வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டேரில் மிட்செலை திட்டிய தல தோனி, களத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். அதாவது ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டித் தொடரில் சிஎஸ்கே மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதிய போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் பேட்டிங் போது பதினெட்டாவது ஓவரின் இறுதியில் தல தோனி பேட்டிங் செய்ய வந்தார். பத்தொன்பதாவது ஓவரில் தோனியால் ரன் எடுக்க முடியவில்லை. மேலும் களத்திலிருந்த மொயின் அலியும் அவுட் ஆகி சென்றார். அடுத்ததாக டேரில் மிட்செல் களத்துக்கு வந்தார். பத்தொன்பதாவது ஓவரில் தோனி இரண்டு ரன்களும் மிச்சல் ஒரு ரன்களும் எடுத்தார். இந்த நிலையில்தான் கடைசி ஓவரில் தல தோனி அவர்கள் முதல் பந்தையும் சந்தித்தார். முதல் பந்தில் போர் அடித்த அவர் அடுத்த பந்தில் ரன் எடுக்க தவறினார். இந்த நிலையில்தான் மூன்றாவது பந்தை தல தோனி பவுண்டரி எல்லைக்கு அருகே அடித்தார். எதிரில் இருந்த டேரில் மிட்செல் ரன் ஓடி வந்தார். ஆனால் தோனி தானே கடைசி ஓவர் முழுவதும் பேட்டிங் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவரை திருப்பி அனுப்பினார். டேரில் மிட்செல் எதிர்முனை கிரீஸுக்கு சென்ற நிலையில் தோனி திரும்பி போய் என கத்தியதால் திரும்பி ஓடினார் மிச்சல். இதனால் நூலிலையில் ரன் அவுட் ஆகும் வாய்ப்பில் இருந்து தப்பினார். பின்னர் தல தோனியால் ஒரே ஒரு சிக்ஸர் மட்டும்தான் அடிக்க முடிந்தது. பத்தொன்பதாவது ஓவரில் மூன்று ரன்களும் கடைசி ஓவரில் பதிமூன்று ரன்களை மட்டுமே எடுத்தது சிஎஸ்கே அணி. இதனையடுத்து தோனி சுயநலமாக நடந்து கொண்டார் என்று சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது. தோனியால் ரன் குவிக்க முடியாத நிலையில் அந்த சிங்கிள் ரன்களை தல தோனி ஓடியிருந்தால் கூடுதல் ரன்கள் கிடைத்திருக்கும் என்று சிலர் கூறுகிறார்கள். அதாவது டேரில் மிட்செல் இரண்டு ரன்கள் ஓடி இருக்கிறார். தோனியும் அப்போது ரன் ஓடி இருந்தால் இரண்டு ரன்கள் கிடைத்திருக்கும் என்பதோடு தோனியை மீண்டும் பேட்டிங் ஆடி இருப்பார் என்றும் கூறி வருகிறார்கள். அதே சமயம் தோனி ரசிகர்கள் அந்த சூழ்நிலையிலும் அனுபவம் வாய்ந்த தோனி பேட்டிங் ஆட நினைத்ததில் தவறில்லை என்றும் இதற்கு முன்பும் தல தோனி இதுபோல கடைசி ஓவர்களில் ரன் ஓட மறுத்து இருக்கிறார் என்று கூறி மற்றவர்கள் வன்மத்துடன் தோனி குறித்து குற்றம் சுமத்துவதற்கு பதிலடியையும் அளித்து வாராங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.